அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லா. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, அதாவது யூடியூப்பில் ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இஸ்லாமிய பெண்கள்னால் இப்படி தான் இருக்கணும்னு சொல்லி வீடியோ போட்டிருந்தோம். அதாவது புர்ஹா அணிஞ்சுக்கிட்டு ஒரு பக்கம் அவங்களுடைய படிப்பாலையும் சமூக சேவைகளாலையும் சாதனைகளாலையும் வெளியில் தெரிகிற பெண்களை காட்டியிருந்தோம். அதே மாதிரி இன்னொரு பக்கம் புர்ஹா போட்டுக்கிட்டு அந்த புர்ஹாக்கு சம்மந்தமே இல்லாத செயல்களை செய்கிற சில பெண்களையும் காட்டியிருந்தோம். இப்போ என்னன்னா, இந்த வீடியோவை யூடியூப்லேருந்து நீக்கிட்டாங்க. எதனால் அப்படி பண்ணாங்கன்னா, அதாவது இந்த நெகட்டிவ் சைடில் காமிச்சிருந்தோம் இல்லையா சில பெண்கள், அதில் ஒருத்தவங்க வந்து இந்த வீடியோ மேலே ஸ்ட்ரைக் பண்ணியிருக்கிறதுனால இந்த வீடியோவை நீக்கிட்டாங்க. இதில் வந்து முகம் காட்டப்பட்ட எந்த பெண்களாக இருந்தாலும் சோஷியல் மீடியாவில் அதிகமாக அவங்க காட்டப்படுறதை தான் நம்ம எடுத்து போட்டோமே தவிர, அவங்களுடைய வீட்டுக்குள்ளே போய் அவங்களுடைய அந்தரங்க வாழ்க்கையை வந்து நம்ம படம் எடுத்துகிட்டு வந்து இதில் காட்டலை. எல்லாமே வந்து தங்களுடைய முகத்தை வந்து ஃபேமஸ் ஆக்கணுன்னும் இல்லை யூடியூப் சேனல் நடத்தி நான் பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோட தங்களை தாங்களே வெளிப்படுத்திக்கிற பொண்ணுங்களை தான் நம்ம வந்து காட்டணும். இந்த மாதிரி எத்தனையோ பெண்கள் பேசுகிறாங்க, அதே மாதிரி எத்தனையோ யூடியூப் சேனல்கள் நடத்துகிறாங்க, விலாக் நடத்துகிறாங்க, அவங்களுடைய அந்தரங்க விஷயங்களை வெளியே காட்டிகிட்டு இருக்காங்க. எல்லாரையும் நம்ம எடுக்கவும் முடியாது, எடுத்து காட்டவும் முடியாது. நம்ம ஒரு ரேண்டமாக செலக்ட் பண்ணி அதுலேருந்து ஒரு 4 பேரை மட்டும் எடுத்து காமிச்சோம். இதில் என்னென்னா, தனிப்பட்ட முறையில் முகத்தை காட்டின பெண்கள் கூட எதுவும் இதுக்கு ரியாக்ட் பண்ணலை. ஆனால் ஒருத்தருடைய யூடியூப் சேனலை வந்து நம்ம சும்மா ஸ்க்ரோல் பண்ணி காமிச்சோம், அதாவது அவங்க போட்டிருக்க தம்ப்நெயில்ஸை, அதில் வந்து ஹனிமூன் ட்ரிப்பு அப்படிலாம் அவங்க போட்டிருக்காங்க. நம்ம ஜென்ரலாக பேசும்போது அந்தரங்க விஷயங்களெல்லாம் பெண்கள் வந்து எடுத்து வெளியே போடுறாங்க அப்படின்னு சொல்லும்போது இந்த பிக்சர்ஸ் வந்து மேலே வர மாதிரி இருந்தது. இதில் வந்து அவங்களுக்கு கண்ணிய குறைச்சல் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி அவங்க வந்து போட்டிருக்காங்க. ஆனால் இன்னைக்கு அளவுக்கும் அவங்க வந்து அவங்களுடைய வீடியோஸை வந்து அவங்க போட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. அதில் அவங்களுடைய அந்தரங்க விஷயங்களை அவங்க எல்லா மக்களுக்கும் காமிச்சிக்கிட்டே இருக்காங்க. அதாவது மணிக்கணக்கில் காட்டுறாங்க. எத்தனையோ பல மணி நேரங்களை அவங்களுடைய அந்தரங்கத்தை எடுத்து வெளியே காட்டுறவங்களால நம்ம ஒரு 2 செகண்ட் நம்மளுடைய வீடியோவில் வந்து இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது, நம்மளுடைய அந்தரங்கத்தை வந்து வெளியே காட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம காட்டுனது வந்து அவங்களுக்கு கண்ணிய குறைச்சலாக இருக்குது. அப்படி தாங்க செய்கிறது தங்களுக்கே வந்து அசிங்கமாக தெரிஞ்சதுன்னா அவங்க வந்து அவங்களுடைய சேனலை தான் ஸ்டாப் பண்ணியிருக்கணுமே தவிர நம்மளுடைய வீடியோவை ஸ்டாப் பண்ணி எந்த பிரயோஜனமும் கிடையாது. இப்போ இது என்னன்னா, நான் வந்து என்னைய மாற்றிக்க மாட்டேன், நாங்கள் அதே மாதிரி வீடியோ போடுவோம், எங்களுடைய அந்தரங்க விஷயங்களை எடுத்து நாங்கள் வீடியோ போடுவோம். ஆனால் யார் வந்து இதை தட்டி கேட்குறாங்களோ, இதை தப்புன்னு சொல்கிறாங்களோ அவங்களுடைய வீடியோவை நாங்கள் ஸ்ட்ரைக் பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது. இந்த மாதிரி ஆளுங்கள்லாம் படைச்ச இறைவனுக்கு பயப்படுறாங்களா இல்லைன்னா சாதாரண மனுஷங்களுக்கு பயப்படுறாங்களான்னு தெரியல.
ஏன்னா வந்துட்டு நம்ம பண்ணுறது ஒன்று தப்பு அப்படின்னு சொல்லி இன்னொருத்தர் சுட்டி காட்டும்போது நமக்கு நம்மளுடைய வீடியோவை அவங்க ஒரு செகண்ட் காட்டுனது வந்து கண்ணிய குறைவாக தெரியுது அப்படின்னு நினைக்கும் போது அப்போ நம்ம நம்மளை எந்த அளவுக்கு மாற்றிக்கணும், நம்ம இந்த மாதிரி வீடியோஸ்லாம் போடுறது தப்பாச்சே, போடக்கூடாது அப்படின்னு நினைக்காம தானும் வந்து இந்த மாதிரி தவறுகளை செஞ்சு அதே மாதிரி பல பேரும் செய்யறதுக்கு காரணமாக இருக்கிறதுக்கு எப்படி தைரியம் வருதுன்னு தெரியல. எங்களுக்கு ஒரே ஒரு கவலை என்ன இருந்துச்சுன்னா, இதில் சாதனையாளர்கள்னு சொல்லி சில பெண்களுடைய முகத்தை போட்டிருந்தோம். அவங்களுடைய முகமும் இந்த வீடியோவை எடுத்துட்டதுனால மறைஞ்சிருச்சே அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கவலையாக இருந்தது. ஏன்னா அந்த மாதிரி முகங்களெல்லாம் தூக்கி காட்டுறதுக்கு ஆள் இல்லை. அந்த மாதிரி பெண்கள் தங்களுடைய முகங்களை ரொம்ப தூக்கி காட்டவும் நினைக்கவும் மாட்டாங்க. அவங்க பாட்டு சாதிச்சுக்கிட்டு சமூக சேவை செஞ்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி பெண்களுடைய முகம் தெரியணும்னு ஆசைப்பட்டோம். அதனால தான் வந்து என்ன தோணுச்சுன்னா, சரி நம்ம ஏன் இந்த வீடியோவை சும்மா விடணும், இந்த வீடியோ வந்து சரி அந்த மாதிரி பெண்கள் எல்லாத்தையும் எடுத்துருவோம், நெகட்டிவாக இருக்க பெண்களை தானே எடுக்கணும், நம்ம எடுத்துருவோம். ஆனால் அவங்களுடைய முகம் ஏதாவது ஒரு வகையில் வெளியே காமிச்சிக்கிட்டு தான் அவங்க இருக்க போகிறாங்க. ஆனால் இந்த மாதிரியான பெண்களுடைய முகத்தை வந்து அவங்களும் காட்ட மாட்டாங்க, மற்றவர்களும் வந்து காட்டுறதுக்கு விரும்ப மாட்டாங்க. ஏன்னா இஸ்லாமிய பெண்கள் இவ்வளோ சாதிக்கிறாங்க, சமூக சேவை பண்ணுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து நிறைய பேருக்கு வந்து பிடிக்காததாக இருக்குது. அதனால் நம்ம இந்த வீடியோவை திரும்பவும் அப்லோட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி நாங்கள் திரும்ப அப்லோட் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த வீடியோவில் அப்படி என்னதான் தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்களே பாருங்கள். அதாவது இந்த வீடியோவில் காட்டப்பட்ட முகங்கள் எல்லாருமே வந்து வெளியே தெரிகிற முகங்கள் தான். யாருடைய பேரோ ஊரோ எதுவும் நம்மளுக்கு தெரியாது. அதே மாதிரி யாரையுமே வந்து நம்ம ஸ்பெசிஃபிக்காக வந்து இவங்களுடைய சேனல் அப்படின்னு நம்ம காட்டவும் இல்லை. நம்ம வந்து ஒரு ரேண்டமாக தான் காமிச்சோம். எந்த இடத்துல வந்து அந்த வீடியோ காமிச்சதுனால அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்களோ அந்த இடத்த நாங்கள் வந்து குறிப்பிட்டு இந்த வீடியோவில் காட்டுவோம். நாங்கள் திரும்ப அந்த இடத்துல அப்படி அந்த வீடியோ போட்டிருந்ததுனால என்ன தப்பாயிடுச்சு அப்படின்னு சொல்லி நீங்களே கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள். அல்லாஹ் தாலா அனைவருக்கும் நேர்வழி கொடுக்க போதுமானவன். வாஹிர் தவானான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு ஃபேஸ்புக், யூடியூப், இன்ஸ்டாகிராம் இந்த மாதிரியான சமூக வலைத்தளங்களில் இஸ்லாமிய பெண்கள் புர்காவோட தங்களுடைய முகங்களை வெளியே காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதிகமாக பல பேரால் காட்டப்பட்டுக்கிட்டும் இருக்காங்க. இப்போது சில பேரை பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுதுன்னா, அவங்க செய்கிற அந்த சமூக பணிகளையும் மார்க்க பணிகளையும் பார்க்கும்போது இந்த மாதிரி நம்மளுடைய முகங்களும் மற்றவர்களால் அறியப்படாதா அப்படின்னு ஆசைப்படுற அளவுக்கு இஸ்லாமிய பெண்கள் பணிபுரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அதே நேரத்தில் பல பேர் எப்படி நடந்துக்கிறாங்கன்னா, அதாவது முஸ்லீம்கள்லேயே வந்து இஸ்லாத்தை ஃபாலோ பண்ணாத முஸ்லீம்கள் கூட அந்த பெண்கள் செய்கிற செயல்களை பார்க்கும்போது ஏன் இந்த மாதிரி புர்கா போட்டு வந்து இவங்கெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு அந்த பெண்களுடைய செயல்கள் இருக்குது. இதில் யார் அதிகமாக வெளியே எடுத்து காட்டப்படுறாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, யார் மாதிரி இருக்கக்கூடாதுன்னு நினச்சி இஸ்லாமிய மக்கள் மட்டும் இல்லை, மாற்று மத சகோதரர்கள் கூட ஏன் இப்படி முஸ்லீம் பெண்கள் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறோமோ அவங்க தான் அதிகமாக வெளியே காட்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க.
அதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பின்னாடி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். இப்போ என்னன்னா, சில பெண்களை வந்து நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். இப்போ இந்த பெண்களில் யார் யாரை பற்றி உங்களுக்கு தெரியும் அப்படின்றத நீங்களே நினச்சி பாருங்கள். அட்லீஸ்ட் இப்போ நான் காட்ட போகிற பெண்ணை பற்றி நீங்கள் கேள்வியாவது பட்டிருக்கீங்களா அப்படின்றத நீங்கள் கொஞ்சம் நினச்சி பாருங்கள் இன்ஷா அல்லாஹ்.
Bushra Mateen from SLN College of Engineering, Raichur, the recipient of 16 gold medals. Sri Nijagunappa Gurulingappa Hakkapakki Gold Medal, Sri S.G. Balekundri Gold Medal, Dr. Srimati Malti Kesari Gold Medal, Murthy's Medal of Excellence, National Institute of Engineering Silver Jubilee Gold Medal, Dr. M.C. Srinivasmurthy Memorial Cash Prize, Sir M. Vishweshwaraya Cooperative Bank Gold Medal, R.N. Shetty Gold Medal, N. Krishnamurthy Memorial Gold Medal, Jain University Gold Medal, Engineering H.S. Siddalingaya Civil Engineering Memorial Award Cash Prize, Jyoti Gold Medal, H.H. Jagadguru Late Sri Shivaratri Rajendra Mahaswamigulu of Suttur Math Gold Medal, Squadron Leader S.H. Chaitanya Memorial Gold Medal, Late Sri Chandrasekhar S. Belagundi Gold Medal, VTU Gold Medal for having secured first rank, highest marks, highest marks with first class, highest aggregate marks in all 8 semesters, the girl student who secures highest marks and stands first in BE Civil Engineering.
இந்த 16 தங்கப்பதக்கங்கள் வென்ற பெண்ணை பற்றிய நியூஸ் உங்களை வந்து அடைஞ்சுதா, இல்லை சில பேர்கிட்ட இந்த நியூஸ் வந்து அடைஞ்சாலும் இதை நீங்கள் வெளியே கொண்டு போனீங்களா அப்படிங்கிறத கொஞ்சம் நினச்சி பார்க்கணும். இந்த ஃபோட்டோவில் பார்க்குற பெண்மணி ஒரு டாக்டர். அவங்களோட பேர் அமீரா. பாலஸ்தீனத்தில் டாக்டராக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பாலஸ்தீன மக்கள் எந்த அளவுக்கு இஸ்ரேல் படையினரால் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். இந்த டாக்டர் என்ன பண்ணுறாங்க, அதாவது ஹாஸ்பிட்டலுக்கு வெளியில் குண்டடிப்பட்டு கிடைக்கிற ஒருத்தரை அவங்க உயிரை பணயம் வச்சு போய் தூக்கிட்டு வராங்க. இப்போ நம்ம அந்த வீடியோவில் பார்க்கும்போதே நம்மளுக்கு தெரியுது, அங்கேயுமே எல்லாரும் துப்பாக்கி சூடு நடந்துக்கிட்டு தான் இருக்குது. தூக்கிட்டு வரும்போது கூட சில பேர் இறந்து கூட போயிருக்காங்க. இருந்தாலும் அவங்க இந்த சூழ்நிலையிலையும் உயிரை பணயம் வச்சு அவங்க மற்றவங்களை காப்பாற்றுறதுக்காக வேண்டி இந்த மாதிரியான காரியங்களை அவங்க பண்ணியிருக்காங்க. இதை பற்றி அமீரா அவங்க கிட்ட கேட்கும்போது, என்னோட வீடும் டோட்டலாக பாம்பிளாஸ்டில் நொறுங்கி போச்சு, நான் இங்கே தான் இருக்கேன், காசால இன்னும் என்ன மாதிரி 2 டாக்டர் தான் இருக்காங்க, நாங்கள் தானே இந்த மக்களை காப்பாற்றணும் அப்படின்னு ரொம்ப தைரியமாகவும் தெளிவாகவும் சொல்லியிருக்காங்க. இப்போ ஒரு நடிகருடைய ஒரு மீட்டிங் நடக்குது, அரசியல் மீட்டிங் நடக்குது. அந்த அரசியல் மீட்டிங்ல புர்ஹா போட்டுக்கிட்டு தனக்கு பாசிசம்னாலே என்னன்னே தெரியாது அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில இருக்க ஒரு பெண்ணு அந்த நடிகர் பாசிசமா பாயாசமான்னு பேசினாலும் அங்க போய் நின்றுக்கிட்டு என்ன சொல்றாங்க, தன்னுடைய 3 பிள்ளைகளையும் விட்டுட்டு வந்து என்னுடைய கணவனுடைய அனுமதியோட நான் இங்க வந்து நிக்கிறேன், என் தலைவர் வந்து ஜெயிப்பாரு, எனக்கு வந்து என்ன செய்யறதுனே தெரியல அப்படின்னு சொல்லி அவங்க வந்து உயிரே கொடுக்க கூட தயாரா இருக்கிறதா வந்து அந்த ஒரு நடிகருக்காக வந்து அவங்க வந்து பேசுறாங்க. இதை பார்க்கும்போது நமக்கு எவ்வளோ ஒரு வேதனையா இருக்கு இல்லையா? யாரை முன்மாதிரியா எடுத்துக்கிட்டு யாருக்காக உயிரை கூட கொடுக்க தயாரா இருக்கணுமோ அவங்களுடைய போதனையை தவிர்த்துட்டு, அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உயிரை விட அதிகமா நேசித்து அவங்கள பின்பற்ற வேண்டிய இந்த பெண்மணிகள் இங்க வந்து எங்க நிக்கிறாங்க, ஒரு நடிகருக்கு பின்னாடி வந்து நின்னுகிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தோன்னா என்ன, கழுத்தை காட்டினா என்ன கருப்பா போயிடுது, அதாவது கழுத்துல என்ன காமத்தை பார்த்தீங்க அந்த மாதிரி சொல்ற பெண்களும் இருக்காங்க. போடுற புர்காவை கூட ஒரு சரியான முறையில இல்லாம தப்பா போட்டுட்டு அதை வந்து சரி செய்யற விதமா பேசிக்கிட்டு அவங்க வந்து செக்ஸ் எஜுகேஷனை பத்தி சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம அதாவது நாங்க கலையை வந்து வளர்க்குறோம் அப்படின்னு ரொம்ப இபாதத்தா சினிமா துறைக்கு போறவங்க அந்த மாதிரி சில பேர் இருக்காங்க. சில பேர் வந்து தலையில அரைகுறை துணியோட, அதாவது யூடியூப் நடத்துகிறோம், நாங்கள் வந்து சமையல் ப்ரோக்ராம் நடத்துகிறோம், நாங்கள் வந்து வீட்டு குறிப்புகள் நடத்துகிறோம் அப்படின்னு சொல்லி அதாவது புர்காவை பேணாம அந்நிய ஆண்கள் முன்னாடி தேவையில்லாத விதங்களில் தங்களுடைய முகங்களை காட்டக்கூடிய பெண்களும் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் விலாக் நடத்துகிறேன்னு சொல்லி அதாவது தன்னுடைய அந்தரங்க விஷயங்களை கூட மற்ற மக்களுக்கு எடுத்து கொண்டு போய் தங்களுக்கு வியூஸ் அதிகமானுங்கிறதுக்காக எந்த அளவுக்கு வேணால் இறங்கக்கூடிய பெண்களும் வந்து இஸ்லாமிய பெண்மணிகளில் இருக்க தான் செய்கிறாங்க. இதெல்லாம் நமக்கு எதை காட்டுது? இதெல்லாம் பார்க்குறவங்களும் நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம், இதை சாதாரணமாக கடந்து போய்கிட்டு இருக்கோம். அதாவது நம்ம பார்க்குற ஒவ்வொரு விஷயத்தை பற்றியும் நம்மளுக்கு சிந்தனை இல்லாமல் நம்ம பாட்டுக்கு அது வந்து ஒரு சாதாரண விஷயங்களா நம்மளுக்கு ஆயிடுச்சு. அல்லாஹ் தாலா தன்னுடைய திருமறையில சிந்திக்க மாட்டீர்களா சிந்திக்க மாட்டீர்களான்னு கேட்குறான். ஆனா இப்படியாப்பட்ட விஷயங்கள் ஏன் நம்மளுக்கு அதிகமா எடுத்து காட்டப்படுது? ஏன் முதல்ல காட்டப்பட்டுச்சே இந்த வீடியோல நீங்க பாத்தீங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு சாதனை செய்த பெண்களுடைய முகங்கள் அதிகமா காட்டப்படுறதில்ல, இதுக்கு பின்னாடி இருக்க அரசியல் என்ன அப்படின்னு நம்ம யோசிக்கிறதே கிடையாது. இந்த மாதிரியான பெண்கள் காட்டப்படுறாங்களா, அப்போ உடனே என்ன பண்ணிடுறது, நம்மளுடைய சமுதாய பெண்களும் என்ன பண்ணிடுறாங்க, நம்மளுடைய முகங்கள் இப்படி காட்டப்பட்டா ரொம்ப சீக்கிரமா மற்றவங்களுக்கு அறியப்பட்டுரும் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்கன்னா ரொம்ப குறுக்கு வழியில இந்த மாதிரியான வேலைகளை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா ஒரு சாதனை செய்து காட்டப்படுங்கிறது வந்து ஒரு பெரிய விஷயம். அது காட்டவும் மாட்டாங்க. ஏன்னா வந்துட்டு முஸ்லீம் பெண்களுடைய சாதனைகளை மறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஊடகங்கள் இந்த சாதனையாளரை கூட வெளியே காட்டாம இருக்கு. அந்த மாதிரி தான் இன்னைக்கு சமுதாயம் இருக்கு. அப்படி பார்க்கும்போது நமக்கு பின்னாடி வந்து எவ்வளோ சூழ்ச்சிகள் நடந்துகிட்டு இருக்கு, அதுக்கு தோதா நம்மளும் நடந்துகிட்டு இருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு இஸ்லாமிய பெண்கள் வந்து கொஞ்சம் கூட சிந்திக்க மாட்டேங்கிறாங்க. இப்ப பார்த்தோன்னா புர்காவை வந்து முழுசாவே ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டாங்க இல்லையா? அப்படிதான் வந்து புர்காவை வந்து எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணாங்க, எல்லா ஸ்கூல்கள்லையும் காலேஜுகள்லையும் புர்காவை வந்து எதிர்த்து அவங்க கோஷம் போட்டாங்க, பல விஷயங்கள் செஞ்சிட்டு இருந்தாங்க. ஆனா அதுக்கு கிளம்புன எதிர்ப்புகளை பார்க்கும்போது ஆஹா, புர்காவை நம்மளால ஒழிக்க முடியாது, அப்ப என்ன பண்ணணும்னா புர்கா போட்டிருக்க பெண்களுடைய கண்ணியத்தை குறைக்கணும், அதன் மூலியமா அந்த புர்காவுடைய கண்ணியத்தை நம்ம குறைச்சிடலாம். புர்காவை மாற்று மத சமுதாயத்தவர் இல்லாம இஸ்லாமியர்களே வந்து என்ன இது புர்கா போட்டு இப்படிதான் இருக்குங்க அப்படின்னு சொல்ற மாதிரியான ஒரு போக்கை ஏற்படுத்தணும்னு சொல்லிட்டு தான் அரசியல் நடக்குது. அந்த அரசியலை புரிஞ்சுக்காம இன்னைக்கு இருக்க பெண்கள் நடந்துகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு சப்போர்ட்டா அவங்களுடைய குடும்பமும் இருக்கு அப்படின்னு நினைக்கிறது தான் வந்து ரொம்ப வேதனைக்குரிய ஒரு செயலா இருக்கு. அதாவது அல்லாஹ் தாலா தன்னுடைய திருமறையில முகத்தை காட்டுறதுக்கு அனுமதி கொடுத்துருக்கான் அப்படின்னா அதுல பெரிய அர்த்தங்கள் இருக்கும், சரிங்களா? அப்போ அந்த முகம் எப்படி மற்றவர்களால் அறியப்படணும்? ஒரு பேச்சாளராகவோ, ஒரு சமூக சீர்திருத்தவாதியாகவோ, ஒரு சமூக சேவகியாகவோ, இல்லைன்னா மார்க்கத்தை எடுத்து சொல்ற ஒரு தாயியாகவோ, இல்ல ஒரு ஆசிரியராகவோ, இப்படி பல விதங்கள்ல ஒரு படைப்பாளியாகவோ, ஒரு படிப்பாளியாகவோ, ஒரு அறிவாளியாகவோ, விஞ்ஞானியாகவோ இப்படி அறியப்பட வேண்டிய இந்த முகங்கள் எல்லாம் இப்ப எப்படி அறியப்படணும்னு நினைக்கிறாங்கன்னா ஈஸியா குறுக்கு வழியில. ஏன்னா வந்துட்டு அந்த மாதிரி நான் இப்ப முதல்ல சொன்ன மாதிரிலாம் அறியப்படணுன்றதுக்கு ரொம்ப கஷ்டம் இல்லையா? எஃபர்ட் போடணும், நிறைய வந்து படிக்கணும், நிறைய சாதனைகள் செய்யறதுக்கு வந்து ட்ரை பண்ணணும். ஆனா இந்த மாதிரி என்ன பண்ணலாம், ஒரு பாட்டு பாடிட்டா, ஒரு புர்காவை போட்டுட்டு ஒரு சாமி பாட்டு பாடிட்டாலோ, இல்லை ஒரு புர்காவை போட்டுட்டு செக்ஸ் எஜுகேஷனை பற்றி பேசிட்டாலோ, இல்லை மேக்கப் பற்றி பேசிட்டாலோ, இல்லை நடிகரை பற்றி பேசிட்டாலோ, உடனே அவங்களுடைய முகங்கள் மற்றவர்கள் அறியப்படுவாங்க, உடனே அவங்க ஃபேமஸ் ஆவாங்க, அவங்களுடைய மதிப்பு கூடும் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க அவங்களோட கண்ணியத்தை மட்டும் குறைக்கிறது இல்லாமல் இஸ்லாத்துடைய கண்ணியத்தையும் குறைச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நம்மளுடைய சமுதாய மக்கள் சிந்திச்சு பார்க்கணும். கண்டிப்பா என்ன பண்ணணும்னா இந்த மாதிரியான ஒரு சாதனையாளர்களை நம்ம வெளியே காட்டணும். நம்ம எப்படி இருக்கோம்னா, இப்போ அரைகுறை ஆடை அணிந்த ஒரு மும்தாஜ் வந்து இன்னைக்கு அழகான கண்ணியமான புர்காவை போட்டு அவங்க இபாதத்தா அவங்க 4 பேருக்கு பயான் பண்ணா அதை விமர்சனம் பண்ண ஆள் இருக்கு இல்லையா? ஆனா ஏதோ ஒரு தேவையில்லாத விஷயங்களை, கேடுகட்ட விஷயங்களை புர்காவை போட்டுட்டு வந்து சொல்லிட்டா உடனே இவங்க முஸ்லீம் பொண்ணு, இவங்க சொல்லிட்டு போறாங்கன்னு விடுறாங்க. அதாவது அரைகுறை ஆடை அணிந்தவங்க நாளைக்கு மாறிட்டா இந்த சமுதாயம் ஏத்துக்க மாட்டேங்குது. ஆனா புர்கா அணிஞ்சிட்டு வந்து அந்த புர்காக்கே சம்பந்தம் இல்லாத விஷயத்த சொல்லும் போது அதுக்கான விமர்சனத்தை எடுத்து வைக்கலனாலும் அதற்கான ஒரு அறிவுரையை கூட இந்த சமுதாயம் அந்த மக்களுக்கு எடுத்து வைக்க மாட்டேங்குது. நம்ம வந்து நல்லதையே ஏவி தீமையை தடுக்கிற மனிதர்களா நம்ம இருக்கணும். அப்போ இந்த மாதிரியான பெண்கள் தங்களுடைய முகங்கள் அறியப்படுவதற்காக எந்த வேலைகளை செய்யணும், எந்த வேலைகளை செய்யக்கூடாது அப்படிங்கிறதுல பெண்களும் பெற்றவர்களும் இந்த சமுதாயமும் ஒரு விழிப்புணர்வோட இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். இல்ல இந்த மாதிரி தான் எங்களுக்கு ஃபேமஸ் கிடைக்குது, ஒரு புர்காவை போட்டுட்டா நாங்க வந்து எல்லாம் வேணா பண்ணிடலாம் அப்படின்னு அவங்க நினைச்சாங்கன்னா தயவு செய்து அவங்க கிட்ட எல்லாம் கேட்டுக்கிறோம். அதாவது நீங்க பண்றதை வந்து சாதாரணமா பண்ணிட்டா நீங்க 10ஓட 11 ஆயிடுவீங்கன்னு சொல்லிட்டு தான் புர்காவை போட்டு பண்றீங்க. ஆனா நாளைக்கு அல்லாஹ் கிட்ட மறுமையில போய் நீங்க பதில் சொல்லணும். இஸ்லாம் எந்த விதத்திலையும் பெண்களுடைய முன்னேற்றத்தை தடுக்கவே இல்லை. இன்னைக்கு இந்த உலகத்திலேயே முதல் முதல்ல பல்கலைக்கழகத்தை திறந்த முதல் பெண்மணியானா ஃபாத்திமா அல் ஃபிஹ்ரிங்கிற ஒரு முஸ்லீம் பெண்மணி தான் வந்து முதல் முதல்ல பல்கலைக்கழகத்தை திறந்திருக்காங்கன்னா அப்ப எந்த அளவுக்கு இஸ்லாமிய பெண்கள் படிப்பாளியா படைப்பாளியா இருந்திருக்கிறாங்க. இன்னைக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, நமக்கு கிடைச்ச ஒரு சோசியல் மீடியா அப்படிங்கிற ஒரு ஊடகத்தை உங்களால நல்ல முறையில பயன்படுத்த முடியலனாலும் அதை கெட்ட முறையில பயன்படுத்திடாதீங்க. இஸ்லாத்துடைய பேரை கெடுக்காதீங்க. எந்த அளவுக்கு நமக்கு சுதந்திரம் வழங்கப்பட்டிருக்கோ அந்த அளவுக்கு நம்ம அதை எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு அது நன்மையை கொடுக்கும். அந்த சுதந்திரத்துக்கு மேல நம்ம போயிட்டோம்னா கண்டிப்பா கேடு நமக்கும் மற்றவங்களுக்கும் எல்லாருக்கும் தான். அது இந்த உலக வாழ்க்கையோட நின்று போயிடுறது கிடையாது, மறுமையையும் அழிச்சிக்க இந்த மாதிரியான பெண்கள் முன் வராங்க அப்படிங்கிறத தான் நான் முன்னாடி வைக்கிறேன். தயவு செய்து நான் முதல்ல காட்டினேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரியான சாதனையாளர்களை, அந்த மாதிரியான சாதனை செய்த பெண்களை எல்லாருக்கும் எடுத்துட்டு போங்க.
இவங்க மட்டும் இல்லை, இதை மாதிரி எத்தனையோ பெண்கள் சமூக சேவையிலையும் ஒரு சாதனையாளர்களாகவும் புர்கால காட்சி அளிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் இந்த விஷயங்கள்லாம் நம்ம வந்து அடையிறது கிடையாது.
நம்மளுடைய பெண்ணுடைய முகம் இந்த மாதிரி அறியப்படணும் அப்படின்னு சொல்லி நிய்யத்து வச்சு நல்லபடியாக அவங்கள படிக்க வச்சு இந்த மாதிரி எல்லா விதத்துலையுமே வந்து அவங்கள சாதிக்க வைக்க முடியும். அதே மாதிரி ஒரு வரைமுறைக்குள்ள அவங்களுடைய சாதனைகளை செய்ய இஸ்லாம் எந்த தடையும் விதிக்கலை. நம்ம ஒவ்வொருவரும் மற்றவர்களுக்கு பொறுப்பாளிகளாக இருக்கிறோம். அதனால நம்மளுடைய பொறுப்பை உணர்ந்து இன்ஷா அல்லாஹ் செயல்பட்டு இந்த உலகத்துலேயும் மறுமையிலையும் நம்ம வந்து வெற்றி அடையணும் அப்படின்னு சொல்லி இதை முடிக்கிறேன். வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.